புதினா கொத்தமல்லியெல்லாம் எப்படி 2 வாரத்துலேருந்து 3 வாரம் வரைக்கும் சேஃபாக மெயின்டைன் பண்ணலாம்னு பார்க்கலாம். நான் பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் காட்டன் கிளாத், ஒயிட் கிளாத் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சுத்தமான கிளாத்தாக. இதில் வந்து மண், கல், அழுகுன இலை எதுவுமே இல்லாமல், தண்ணியும் இல்லாமல் நல்லா சுத்தமான இலையாக பறித்து வச்சுக்கோங்க. கிள்ளி கிள்ளி போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப அமுக்காமல் இலை ஃபுல்லாகிற அளவுக்கு வச்சுக்கோங்க. அது மேலே திரும்பவும் டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு பாக்ஸில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் 3 பாக்ஸ் வந்தது, நான் 3 பாக்ஸில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரியே கொத்தமல்லியையும் ரெடி பண்ணிக்கோங்க. கொத்தமல்லிக்கும் இதே மாதிரி பேட்டர்னில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி ரொம்ப லாங்காக வரும், அதனால நான் 2ஆக கட் பண்ணி ரெண்டு ரெண்டு பாக்ஸில் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி வச்சுட்டேன். திரும்ப அது மேலேயே டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ஃப்ரீசருக்கு கீழே எனக்கு ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க, தண்ணி ஊற்றுற ட்ரேயில். அதுக்கும் கீழேயே ஒன்று இருக்கும், ஏதாவது வச்சுக்கிற மாதிரி. அதில் தான் நான் எப்போவுமே வச்சு மெயின்டைன் பண்ணுவேன். 3 வீக்ஸ் வரைக்குமே சூப்பராக இருக்கும், எதுவுமே கெடாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கலாம் இப்படி பண்ணும்போது.